Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு அருமையான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். படத்தோடைய பேர் லிட்டில் ஃபாரஸ்ட். ஸோ உண்மைக்குமே சொல்லி ஆகணும், படம் அவ்வளோ ஃபீல் குட்டாக பார்க்குற நமக்கே ச்சே வாழ்ந்தா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்ப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிற ஒரு அற்புதமான படம் தான் இது. அதாவது ஒன்லைனர் என்னன்னா, சிட்டி வாழ்க்கையவே வெறுத்து மறுபடியும் சொந்த ஊரான கிராமத்துக்கு வர்ற heroine இங்கே வந்து விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றாங்க. அழகான கிராமம், ஆப்பிள் தோட்டம், நமக்குன்னு ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக எப்போதுமே சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட்டியாக இருக்கிற heroine எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்றாங்க, அவளுடைய லைஃப் எப்படிலாம் போகுதுன்றத அவ்வளோ அருமையாக காமிச்சிருப்பாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்க அங்கே இருக்கிற ரோட்டில் ஒரு பொண்ணு அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சைக்கிள் ஓட்டிட்டு வராங்க இல்லையா, இவங்க தான் இந்த படத்தோட heroine. அப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸில் இதுதான் என்னுடைய சொந்த ஊர், ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி எங்கே போயிருந்தேன்னா வேலை பார்க்குறதுக்காக சிட்டிக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கே செட் ஆகாமல் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அங்கே வந்தேன். எங்கள் ஊர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே அதிகமாக விளையிறது ரைஸும் ஆப்பிளும் தான். சீசனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை விளைவிச்சுப்போம். அது போக வேற ஏதாவது வாங்கணும்னா நாங்கள் சிட்டிக்கு தான் போயாகணும் அப்படின்னு heroine நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஏன்னா நம்ம heroine இப்போ தான் வில்லேஜுக்கு வரா. சுற்றியுமே பனிமூட்டமாக இருக்குது. வின்டர் சீசன்லாம் வந்திருப்பாங்க போல. அப்படியே மெல்ல வீட்டுக்கு வந்து வீட்டோடைய கதவை திறந்து அப்படியே பொத்துன்னு வாசல்லே படுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பாங்க போல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஹீட்டர்லாம் ஆன் பண்ணிட்டு உட்காரும்போது அப்படியே வயிறு பசிக்க ஆரம்பிக்குது. சரி என்னது இருக்குன்னு பார்க்கலாம் வீட்டில் அப்படின்னு பார்த்தா கொஞ்சோண்டு அரிசி மட்டும் இருக்குது. உடனே என்ன பண்றாங்கன்னா வெளியில இவங்க நிலத்துல ஏதாவது விளைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு முட்டைகோஸ் இருக்குது. அதை அப்படியே அறுத்துட்டு வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட நிறைய மசாலா, அதுக்கப்புறம் அந்த ரைஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் ரெடி பண்ணிட்டாங்க. அதை அப்படியே சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ டேஸ்டானதை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. இப்போ அடுத்த நாள் காலையிலே ஆகுது. வெளியில அப்படியே பனியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்தது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, 2 நாள்ல மறுபடியும் சிட்டிக்கு ஓடிடணும்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது heroine உடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு ஒருத்தி அங்கே வந்துட்டா. ஹே வான், எப்போ வீட்டுக்கு வந்த, சொல்லவே இல்லை, எப்படி இருக்க? அது போக என்ன சிட்டியில் போய் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனே என்ன ஃபெயில் ஆகிட்டே என்ன, அதான் நைஸ் அங்கே ஓடி வந்துட்டியா, உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து பாஸ் ஆயிட்டான் போல அப்படி இப்படின்னு கொஸ்டின்லாம் கேட்க, அடா அதெல்லாம் இல்லைப்பா, சிட்டியில் என்ன வாழ்க்கை அது, ஒரு நிம்மதியான சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் நம்ம ஊர் சைடு 2 நாள் நல்லா நிம்மதியாக இருந்துட்டு அப்படியே சாப்பிட்டு போகலான்னு பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம heroine என்ன பண்ணுறாங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறதுக்காக சிட்டிக்கு போயிருந்திருப்பாங்க. heroine உக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டும் அங்கே இருக்கிறான் போல. அது போக பார்ட் டைமாகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க சூப்பர் மார்க்கெட்டில். என்னதான் இருந்தாலும் அங்கே நம்ம heroine உக்கு பிரச்சனையாக இருந்தது சாப்பாடு தான். ஒரு நல்ல சாப்பாடே கிடைச்சிருக்காது. சரி ஃப்ரிட்ஜ்லயாவது ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வாடி போன ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்க. அது போக இவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு பையன் ஒருத்தர் இருப்பான். சின்ன வயசுல 3 பேரும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு பையன் இப்போ என்ன பண்றான்னா அவனுக்கு படித்த படிப்புக்கு ஒரு நல்ல பெரிய கம்பெனியில வேலை கிடைச்சிருக்கும். அவனும் சிட்டியில தான் இருந்திருப்பான். ஆனா அந்த வாழ்க்கை அவனுக்கு பிடிக்காம மறுபடியும் வில்லேஜுக்கு வந்து இங்க அவனுடைய அப்பாவுடைய தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறான் போல. அது போக இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவ என்ன ஒர்க் பண்றான்னா பேங்க்ல தான் ஒர்க் பண்றா.
ஆனால் இவளுக்கும் இந்த பேங்க்ல வேலை பார்க்க சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து இவளை பயங்கரமாக வேலை வாங்கிட்டு இருக்கிறான் போல. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க அன்னைக்கு நைட் ஆகுது. நம்ம heroine இப்போ தூங்கிட்டாங்க. ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெளியில ஏதோ சத்தம் கேட்குது. உடனே லைட்டாக கதவை திறந்து பார்த்துட்டு ஐயோ பேய்க்கு வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தனியாக இருக்காங்க இல்லையா அந்த வீட்டில், அதனால சரி ஓகே நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு ஃபோன் எடுக்கிறா. இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணாலும் அசிங்கம் தான், நம்ம அப்படியே தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் காலையிலே ஆகுது. அப்படியே வெளியில பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினோடைய ஆண்ட் வந்து அங்கே வந்துட்டாங்க. ஐயோ இவங்களா அப்படின்னு ஷாக்காகிறதுக்குள்ளேயே என்னம்மா எப்போ வந்த, சொல்லவே இல்லை, நானும் வீட்டு மேலே சிம்னியில் புகறத பார்த்து உன்னுடைய அம்மா தான் வந்துட்டாங்களோன்னு நினச்சி வந்தேன். சரி அம்மா கிட்ட பேசினியா, அம்மாவை பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் இல்லை நான் பார்க்கல பேசலை, அது போக இன்னும் 2 நாளாக நான் ஊருக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி வா எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடவா அப்படின்னதும் இல்லை இல்லை வேணாம் வேணான்ற மாதிரி heroine சொல்கிறாங்க. இருந்தாலும் கடைசியில் ஆன்ட்டி வந்து எப்படியோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுமே விதவிதமாக சாப்பாடு வைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வேண்டான்னு சொன்ன நம்ம heroine வந்து அப்படியே ஃபுல் கட்டு கட்டுறா. அது போக ஹீரோயினோட அம்மாவுக்கு என்னன்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் காமிக்கிறாங்க. என்னன்னா நம்ம heroine வந்து காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வந்து பாப்பா. வீட்டில் வந்து யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. அம்மாவை தேடி பாப்பா, அம்மா இருந்திருக்க மாட்டாங்க. அந்த டைம்ல தான் இந்த ஆண்ட் வந்து உன்னுடைய அம்மா திடீர்னு என்கிட்ட வந்து என்னுடைய பொண்ணை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டா, உனக்கு அதை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது பதறி போன நம்ம heroine வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அந்த டைம்ல ஒரு லெட்டர் ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த லெட்டர்ல நான் அந்த வீட்டை விட்டு போக போறேன், ஸோ நீ உன்னை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி எழுதியிருக்க. அதை ஃபுல்லுமே படிச்சிருக்க மாட்டாங்க. கோவத்தில் அப்படியே கசக்கி தூர போட்டிருப்பாங்க. அதுவும் ஹீரோயினுடைய அப்பா heroine 4 வயசா இருக்கும் போதே இறந்து போயிருப்பாரு. அதுல இருந்து ஹீரோயினுடைய அம்மா தான் அவளை சிங்கிள் மாமா கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா திடீர்னு எப்படி சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க இல்லையா, அதனால ஹீரோயினுக்கு அவளுடைய அம்மா மேல பயங்கர கோவம். ஸோ எனக்கு அம்மாவே தேவையில்ல, நானே என்னை பார்த்துப்பேன்ற மாதிரி ஒரு வைராக்கியத்துல தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறா. அது போக இப்போ ஆண்ட் வீட்டில் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அங்க இருந்த கொஞ்சம் சாப்பாடையும் பேக் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அங்க பார்த்தா அவளுடைய அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிறான். ஸோ ஹீரோயினை பார்த்து என்ன சொல்லவே இல்லை, அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் சொன்னா, அது போக நீ நைட்டு இங்கே தூங்க கஷ்டப்படுவல்ல பயப்படுவல்ல, அதனால தான் உனக்கு ஒரு நான் டாகி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்யூட்டான டாக்கை நம்ம heroine கிட்ட கொடுக்குறான். ஸோ இப்போ கட் பண்ணால் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம heroine வந்து வீட்டில் நான் கேக் பண்ண போறேன்னு சொல்லி அவளுடைய ஃப்ரெண்டு பொண்ணையும் இந்த ஃப்ரெண்டு பையனையும் இன்வைட் பண்ணியிருக்கிறா. ஸோ கேக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறான்னா இந்த ரெட் பீனை எடுத்து அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த ரைஸ் இருக்கு இல்லையா அதையும் அந்த பீனையும் மிக்சியில் அடித்து ஒரு மாவு மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கலர் கொண்டு வரணும் இல்லையா, அதுவும் ஃபர்ஸ்ட் பச்சை கலர் கொண்டு வர்றதுக்காக ஏதோ ஒரு லீஃப்ல இருந்து பச்சை கலர் எடுக்கிறா. அப்புறமா மஞ்சள் கலர் கொண்டு வர்றதுக்காக ஒரு அழகான பூல இருந்து மஞ்சள் கலர் எடுத்து அதை அந்த மாவுல மிக்ஸ் பண்ணி லேயர் பை லேயராக செட் பண்ணி பேக் பண்ணி ஒரு சூப்பரான கேக்கை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ப்ராசஸ் இப்படி நடந்துட்டு இருக்க வெளியில அந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு ஒரு சின்ன வீடு மாதிரி செஞ்சிட்டு இருப்பான். அப்போ அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் அந்த ஃப்ரெண்டுக்காரனை பற்றி heroine கிட்ட பேசுறா. அவனை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவனை பற்றியா, அவனை பற்றி நான் என்ன நினைக்க போறேன், அவன் ஒரு ஃப்ரெண்டு அவ்வளோதானே அப்படின்னும் போது உனக்கு ஃப்ரெண்டு, ஆனால் நான் அவனை ரொம்ப நாளாக சைட் அடிச்சிட்டு இருக்கிறேன் தெரியுமா, சொல்லப்போனால் ஒரு தலை காதல் மாதிரி அப்படின்னதும் என்னடி சொல்ற, சின்ன வயசுல அவனை இப்படி போட்டு கிண்டல் பண்ணுவேன், இப்போ நீயே அவனை அப்படியா அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுறது, நம்ம ஊரில் தான் எந்த ஒரு பசங்களும் இவன் அளவுக்கு இல்லை, அதனால தான் சும்மா சைட் அடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ நீ என்னுடைய ஆளை பார்க்குற வேலை வச்சுக்க கூடாது சரியா அப்படின்னு சும்மா காமெடிக்கு ஆன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம heroine செஞ்ச கேக்கை வச்சு சூப்பராக சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி சாப்பிடும்போது பழைய மெமரிஸ்லாம் பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சு இல்லையா, சரி நாங்கள் கிளம்புறோன்ற மாதிரி ஃப்ரெண்டு பொண்ணும் ஃப்ரெண்டு பையனும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. போகும்போது இந்த ஃப்ரெண்டு பையன் இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட, அம்மா heroine எதுக்கு அவளுடைய அம்மாவை தேடவே மாட்றா, சின்ன வயசுல அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, இப்போ என்னதான் ஆச்சு அவங்களுக்கு அப்படின்னும் போது இவ சொல்கிறா, இந்த மாதிரி heroine கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அவங்க போயிட்டாங்க. ஸோ அந்த கோவம் தான் இன்னுமே நம்ம heroine உக்கு ரொம்பவே இருக்குது, அதனால தான் வாழ்க்கையில் தனியாக இருக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறா போல அப்படின்னும் போது உடனே வந்து, ஆமா அவளுக்கு ஏதோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கானாமே, ஒருவேளை பிரேக்கப் பண்ணிட்டு தான் அங்கே வந்திருக்காளா அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுமே இவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னடா அவன் பாய் ஃப்ரெண்டெல்லாம் பற்றி கேட்குறான், ஒருவேளை இவன் heroine மேலே ரூட் விட்டுறானா அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள்ல இவளும் போயிருவா சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறா. ஸோ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம heroine பார்த்தீங்கன்னா சரி இந்த ஃப்ரெண்டு பையன் விவசாயம் பண்ணுறான்ல, அவனுடைய தோட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. அந்த டைமில் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து கால் வருது. அட்டன் பண்ணதும், என்ன நீ எப்போ வருவ, அங்கே போய் என்ன வில்லேஜில் இருந்துடலான்னு பார்த்தியா அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய பேசிட்டு இருக்க. நம்ம heroine உம் சொல்கிறாங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் வந்துடுவேன் அப்படின்னும் போது, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அந்த வில்லேஜில் அப்படி என்ன இருக்குது, ஒழுங்கா இங்கே வந்து படித்து முன்னேற வழியை பாரு அப்படி இப்படின்னு பேச heroine உக்கு செம்ம கடுப்பாகுது. இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு, ஹே டவர் கிடைக்கல நான் வச்சிட்றேன்ற மாதிரி நைஸாக கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய தோட்டத்துக்கு வராங்க. ஸோ அங்கே யாருமே இருந்த மாதிரி இல்லை. ஸோ இது எந்த தோட்டம்னா தக்காளி தோட்டம். அதுவும் பாருங்க எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது, அதுலேயும் ஃப்ரெஷ்ஷான தக்காளிலாம் இருக்க. நம்ம heroine அதை அப்படியே பறித்து வாய்க்குள்ள போட்டுருக்குறாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்க. அந்த இடத்துக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் வரான். ஹே எப்போ வந்த அப்படின்னு கேட்கும்போது, இப்போ தான் வந்தேன். ஆமாம் இதெல்லாம் நீயா விளைவிச்ச, எவ்வளோ அருமையாக இருக்குது, இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அதுவா என்னுடைய அப்பா கொஞ்சம் சொல்லி தந்தாரு, அதுக்கப்புறம் நெட்டில் பார்த்து நானே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பேசிட்டு, ஆமா உன்னுடைய நெத்தியில் ஒரு காயம் இருக்குமே அது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது heroine உம் என்ன காயம் எனக்கே ஞாபகம் இல்லைன்ற மாதிரி சொல்ல, அதான் சின்ன வயசுல நான் கரெக்டாக உன் வாயில தக்காளி போடுறேன்னு தூக்கி போட்டேன், அதை பிடிக்கிறேன்னு நீ தெரியாம கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சு, நாங்கள் கூட பதறி போயிட்டோமே, அதை பற்றி தான் கேட்குறேன்ற மாதிரி சொல்ல, அப்படியா அது எனக்கே ஞாபகம் இல்லை, பரவாயில்ல நீ ஞாபகம் வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்ல, சரி இப்போ நான் தூக்கி போடுறேன் நீ புடின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் தூக்கி போடுறான். heroine உம் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க, மூக்குலயே அடி வாங்குறாங்க. அப்புறமா heroine தூக்கி போட ஹீரோ வந்து கரெக்டாக கேட்ச் பிடிச்சிடுறான். ஸோ இப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி அரட்டை அடிக்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம heroine வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ எப்போல்லாம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அப்போல்லாம் நம்ம ஃபினிஷிங் டச்சாக ஒயின் எடுத்துக்கணும் அப்படின்னு அம்மா சொன்னது ஞாபகம் வருது. அதனால சரி ஓகே இன்னைக்கு நம்ம ஒயின் வந்து பதப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அது கூடயே பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்டெல்லாம் ஆட் பண்ணி ரெண்டுத்தையும் ஒரு ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி பதப்படுத்தி வைக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் அதை ஒரு பாட்டிலில் பிடிக்கிறாங்க ஒயினா. ஸோ இதை சேர்ந்து குடிக்கிறதுக்காக நம்ம ஃப்ரெண்டு பொண்ணையும் ஃப்ரெண்டு பையனையும் இன்வைட் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டுக்காரன் வந்து வேகமாக வந்துடுறான் heroine கூட்டதுமே. ஏன்னா இவனுக்கு heroine மேலே சின்னதாக கண்ணு இருக்கும் போல. ஸோ ரெண்டு பேருமே அப்படியே அந்த ஒயினை ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அந்த டைமில் நம்ம heroine உக்கு அவளுடைய அம்மா கூட இருந்தது தான் ஞாபகத்துக்கு வருது. அம்மா வந்து சின்ன வயசில் ஒயின் குடிச்சிட்டு இருக்கும்போது அம்மா என்னதுமா இது, எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு heroine கேட்டிருந்திருப்பா. உடனே அம்மாவும் கொடுத்துருந்துருப்பாங்க. வாயில் வச்சதுமே ச்சே இதை எப்படிமா குடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. ஸோ அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நம்ம heroine அப்படியே குடிச்சிட்டு இருக்க. ஸோ சைடிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக நம்ம heroine செஞ்சிருப்பாங்க. அது போக இந்த ஃப்ரெண்டுக்காரன் சும்மா கிண்டல் பண்ண ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே விளையாடிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஃப்ரெண்டு பொண்ணு அங்கே வந்துட்டா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு என்னடா இது, நம்ம ஃப்ரெண்டு பையனை கரெக்ட் பண்ணலாம்னு நினச்சா heroine கரெக்ட் பண்ணிடுவா போல அப்படின்ட்டு கொஞ்சம் பொசசிவ் ஆகுறா. அந்த டைம்ல நம்ம ஹீரோயினும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு என்ன எப்போ வந்த, வா உள்ள வா அப்படின்னு சொல்ல அடுத்ததே பார்த்தீங்கன்னா மூணு பேரும் ஜாலியாக உட்காந்து அப்படியே பழைய நினைவுகளெல்லாம் பேசி என்ஜாய் பண்ணிட்டே ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மட்டையாகிட்டுறாங்க. ஸோ நம்ம heroine மட்டும் முழிச்சிருந்து அப்படியே அங்கே உட்காந்து இயற்கையை ரசிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சிட்டிக்கே போக வேணாம், எப்போ நமக்கு தோணுதோ அப்போ போய்க்கலாம் அப்படின்ற மாதிரியே மனசுக்குள்ளே நினச்சிக்க. இப்போ அடுத்ததே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்ப்ரிங் சீசன் வருது, அதான் அந்த வசந்த காலம். ஸோ அதுக்காக நம்ம heroine என்ன பண்ணுறாங்கன்னா அவளுடைய தோட்டத்திலேயே அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு வந்து பயிரிடுறாங்க. அது போக ஏதோ ஒரு சின்ன செடி மாதிரி இருக்குது, அதில் உள்ள இலைகள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து காய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி தானே போகணும். அங்கே போயிட்டு இவளுக்கு தேவையான பொருள் வாங்குறதும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவனுடைய ஃப்ரெண்டு பக்கத்து தோட்டம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நிறைய பயிரிடுறதும் அவங்க கூட ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி இவளுடைய வாழ்க்கை அழகாக போயிட்டு இருக்க. ஸோ வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வித்தியாசமாக சமைக்கிறாங்கன்னா, ஏன்னா நம்ம heroine அடிக்கடி வித்தியாசமாக சமைப்பாங்க இல்லையா, அதுலேயும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நூடுல்ஸ் செஞ்சு அதில் இலெல்லாம் போடுறாங்க, ஏதோ சாப்பிட்ற இலை போல். அது போக பூவெல்லாம் போடுறாங்க. ஸோ இதுவும் சாப்பிட்ற பூ தான். அதெல்லாம் அப்படியே செஞ்சு சூப்பராக எடுத்து வைப்பாங்க பாருங்க, நமக்கே இதை டேஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்க. அதுக்கப்புறம் நம்ம heroine அதையும் சாப்பிட்டு சரி கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு வெளியில் போனால் வெளியில தான் இங்கே நெய்பர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம ஹீரோயினை பிடிச்சிக்கிறாங்க. ஏ அம்மா எப்போ வந்த, உன்னை தான் பார்க்கணுன்ட்டு இருந்தோம், நல்லா இருக்கியா? அம்மா நீ டீச்சர் ட்ரைனிங் பண்ணுறதா சொன்னாங்களே, என்னாச்சு பாஸ் ஆனியா? அது போக பாய் ஃப்ரெண்ட் ஏதாவது கிடைச்சானா, எப்போ கல்யாணம்? அம்மா உன்னுடைய அம்மா எப்போ வருவாங்க, இல்லைன்னா வெளியே எங்கேயாவது ஒன்று விட்டுட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாலா என்ன அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்க இங்கே நம்ம ஹீரோயினுக்கு டென்ஷன் ஆகுது. இருந்தாலும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே சரிங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வந்துடுறேன் அப்படின்னு நைஸாக அவங்கள ஏமாத்திட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டுறா. அப்புறமா வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம முட்டைகோஸ் கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டைகோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம heroine எப்போல்லாம் சமைக்கிறாங்களோ அப்போல்லாம் அவளுடைய அம்மாவுடைய ஞாபகம் வரும். ஏன்னா அம்மா தானே நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு அம்மாவுடைய ஞாபகம் வர்றது சுத்தமாக பிடிக்காது. ஸோ இப்போ அந்த முட்டைகோஸ் கேக் பண்ண போறா இல்லையா, அதுவும் அம்மா தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதையும் நினச்சி பார்க்குறா. என்னன்னா முட்டைகோஸை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி பேனில் வச்சு அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டுன்ற மாதிரி அதில் முட்டையும் ஆட் பண்ணி கடைசியாக சீஸ் ஆட் பண்ணிட்டு மேலே ஒரு இதை அப்படியே தூவி விட்டு ஃபைனல் டச்சாக ஏதோ ஒரு மரப்பட்டையும் பார்த்தீங்கன்னா மேலே போடுறாங்க.
ஸோ அதெல்லாம் நம்ம heroine நினச்சி பார்த்துட்டு அப்படிலாம் இப்போ நம்ம பண்ணக்கூடாது, அம்மா மாதிரி பண்ணுறதுனால தானே அம்மாவுடைய ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சின்ன சாண்ட்விச் மாதிரி ரெடி பண்ணி அதை அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் யாரோ வெளியில் கூப்பிடுற மாதிரியான சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி வெளியில் வந்து பார்த்தா ஒரு போஸ்ட்மேன் நிற்கிறாரு, ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்ததுமே நம்ம heroine ஷாக் ஆகுறாங்க. யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா ஹீரோயினுடைய அம்மா கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. உடனே அவர்கிட்ட சார் இதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடலாமா, எனக்கு இதை படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னும் போது என்னம்மா சொல்கிற, இதில் 2 அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, அதனால இதை ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்ற மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ இப்படி இருக்க அடுத்தது நம்ம heroine எங்கே போகிறாங்கன்னா வயல்வெளியில் போய் புல் வந்து நட்ட வைக்க போகிறாங்க, அவளுடைய ஆன்ட்டியோடைய வயல் போல. ஸோ அங்கே தான் நம்ம ஹீரோவும் உழுதுட்டு இருக்கிறான். ஸோ நம்ம heroine இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறான் இல்லையா, அதனால பார்க்குறதுக்கே காமெடியாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டே அவனுடைய வேலையை பார்க்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிறாங்க. அப்படி பேசும்போது ஃப்ரெண்டுக்காரன், அம்மா உன்னுடைய அம்மா கிட்ட இருந்து லெட்டர் வந்ததா கேள்விப்பட்டேன், என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஏதோ பொட்டேட்டோ ரெசிபியை பற்றி எழுதியிருந்தாங்க அப்படின்னும் போது, அப்படியா அப்போ நீயும் பதிலுக்கு ஏதாவது எழுதி அனுப்புனியா அப்படின்னு கிண்டல் பண்ணுறான். கிண்டல் பண்ணிட்டு பாத்தியா உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குது நீங்க தான் இருப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோயினுக்கே ஞாபகம் வருது, நம்ம இங்கே வந்தது அம்மாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைடில் ஆன்ட்டியை பார்க்குறா. அப்படியே சீனும் கட் ஆகுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஒரு கீரை மாதிரி இருக்குது, அதை எடுத்துட்டு வந்து நம்மளாம் அந்த பஜ்ஜி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி ஏதோ ஒரு மாவுல கலந்து அதை எண்ணெயில போட்டு அது கூடவே சைடிஷாக வச்சு சூப்பராக சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் நம்ம heroine வந்து அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டுட்டே இருப்பா. ஏன்னா நம்ம heroine ஒரு ஃபுட்டி போல. இப்படி இருக்க அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் சீசன் முடிஞ்சு அடுத்தது சம்மர் சீசன் வருது. ஸோ இவங்களுடைய வயலும் பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்சி பார்க்கறதுக்கே பச்சை பசல்னு சூப்பராக இருக்குது. அது போக நம்ம heroine வச்ச நிறைய செடியெல்லாம் பெருசாக வளர்ந்து அதுலேருந்து பழம்லாம் தர ஆரம்பிச்சிடுச்சு. அது போக அந்த குட்டி நாய் இருக்கு இல்லையா, அதுவும் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஸோ இது ஒரு சம்மர் சீசனுன்றதுனால நம்ம heroine வந்து இந்த தர்பூசணிலாம் போட்டிருப்பாங்க. அது அவளுடைய ஃப்ரெண்டு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்றான்னா, எனக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல தெரியுமா, அந்த மேனேஜர் வந்து ரொம்ப இதாக பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு டைம்ல நானே டென்ஷன் ஆகி அவனை ஏதாவது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு வேலை பிடிக்கலன்னா வேலையை விட்டுற வேண்டியது தானே, ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க அப்படின்னு நம்ம heroine எங்க சொல்ல, அவ்வளோதான் அந்த பொண்ணுக்கு செம டென்ஷன் ஆகிட்டா. நான் என்னுடைய கவலையை உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா ஈஸியாக வேலையை விட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ ஹீரோயினுக்கும் கஷ்டமாயிடுத்து, ஐயோ நம்ம ஏதோ தப்பா சொல்லிட்டோமோன்னு சொல்லிட்டு உடனே இந்த ஃப்ரெண்டு பையன்கிட்ட வந்து சொல்ல, அவனும் பார்த்தீங்கன்னா சரி அதெல்லாம் விடு, அவ அப்படிதான் அடிக்கடி இப்படி தானே பண்ணுவா, ஆமா நீ இதெல்லாம் ஏன் கேர் பண்ணிக்கிற, சின்ன வயசுல நீ எப்படி நம்ம ஸ்கூல் படிக்கும் போது கூட 4-5 புள்ளி பசங்க உன்னை வந்து அடிக்கடி புள்ளி பண்ணுவாங்க, ஆனா நீ எதையுமே கண்டுக்க மாட்டே தெரியுமா, அந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு தான் நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல இப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. என்னன்னா சின்ன வயசுல நிறைய பேர் நம்ம ஹீரோயினை புள்ளி பண்ணியிருப்பாங்க. heroine அவளுடைய அம்மா கிட்ட வந்து சொல்லியிருந்திருப்பா. அப்போ அவளுடைய அம்மா என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த மாதிரி உன்னை புள்ளி பண்றாங்கன்னா அவங்கள கண்டுக்காத, கண்டுக்காம அப்படியே போயிடு, அதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை மாதிரி. ஸோ அப்படி பண்ணா அடுத்தது அவங்களே உன்னை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அப்படியே அதெல்லாம் நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்றான்னா, சரி ஓகே என் ஃப்ரெண்டு பொண்ணுக்கு நம்ம ஒரு கேக் செஞ்சு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் செஞ்சு அவளுடைய பேங்க்குக்கே போய் என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட அந்த கேக்கையும் கொடுத்துட்டு போக, அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கேக்கை ஜாலியாக சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்புறமா நம்ம heroine வீட்டுக்கு வந்து அவளுடைய நிலத்துல விளைஞ்சிருக்கிற காய்கறிகள் எல்லாம் பறிச்சிட்டு இருக்கிறா. ஸோ ரொம்பவே டயர்ட் ஆகிட்டா, ஏன்னா சம்மர் இல்லையா, அதனால வீட்டுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளரிக்காய்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு அதில் தயிரை கலந்து அப்படியே சூப்பராக சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது அந்த சைடில் இருக்கிற ஒரு மரத்தை பார்க்குறா. அப்போ தான் அவளுடைய அம்மா கூட அங்கே இருந்தது ஞாபகம் வரும். என்னன்னா ஹீரோயினும் அவளுடைய அம்மாவும் அதில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க தக்காளி சாப்பிட்டுக்கிட்டு. அந்த டைம்ல ஹீரோயினுடைய பாட்டி வந்து ஹீரோயினுடைய அம்மாவை திட்டிகிட்டே போவாங்க. உடனே heroine, என்னம்மா பாட்டி ஒன்று அதிகமாக திட்டிகிட்டே இருக்காங்களே, அது போக நீங்கள் ஏமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலை, எனக்காக தான் பண்ணலையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்திருப்பாங்க. உடனே அவங்களும், நீ சின்ன பொண்ணாக இருந்து இப்போ நல்லாவே வளர்ந்துட்டல்ல, அது போக உன்னுடைய அப்பா கூட வாழ்ந்த நினைவுகளே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. உடனே அப்பாவை நீங்கள் இப்போ ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்களாமா அப்படின்னு கேட்டிருந்திருப்பாங்க. உடனே ஹீரோயினுடைய அம்மா அந்த தக்காளியை காமிச்சு, இதை ஓரளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு அதை அப்படியே அங்கே தூக்கி போட்டு போயிடுவோம், ஆனால் அது என்னாகும், அப்படியே செடியாக முளைச்சி அதுலேருந்து நிறைய காய்கனிகள் வரும், ஸோ அதையும் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் அப்படின்ற மாதிரி புரியாத புதிராக சொல்லிட்டு அங்கேருந்து போயிருப்பாங்க. ஸோ ஹீரோயின்லாம் இப்போ தான் இதெல்லாம் நினச்சி பார்த்து, என்றைக்குமே யார் நம்மளை விட்டு பிரிஞ்சாலுமே அவங்களுடைய நினைவுகள் இந்த மாதிரி தான் எப்போதுமே நமக்கு நிம்மதியை கொடுக்கும்ன்ற மாதிரி இப்போ நம்ம heroine புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஏதோ ஒரு சின்ன ரிவர் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல இந்த நத்தெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பிடிச்சி அப்படியே அந்த இடத்துலயே உட்காந்து சமைச்சு ஒரு சின்ன லைட்டு மாதிரி வச்சு சூப்பராக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கேட்குறான், ஆமா நீ இந்த அளவுக்கு சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறியே, உன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம heroine சோகமாக ஒன்று யோசித்து சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு நாள் நான் என்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்காக சமைச்சு அவனுக்கு கொடுக்கலான்னு கொண்டு போனேன். அந்த டைம்ல அவனும் அவனுடைய ஃப்ரெண்டு என்னை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நான் அதை கேட்டேன். என்ன பேசிக்கிட்டாங்கன்னா அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி இந்த காலத்துலலாம் சமைச்சு நமக்காக கொண்டு வர்றதுலாம் ரேர்ப்பா, உனக்கு அந்த மாதிரி பொண்ணு கிடைச்சிருக்கால அப்படின்னு அந்த பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்ல, ஆனால் அந்த பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்லியிருந்திருப்பானா, சமைச்சு கொண்டு வந்து கொடுத்து என்னத்துக்கு, அதான் கடையிலே நம்ம வாங்கி சாப்பிட்றலாமே, அந்த டைம்ல அவள் ஒழுங்கா உட்காந்து படிச்சிருந்தாலே இந்நேரத்துக்கு பாஸ் ஆயிருப்பா, சும்மா வெட்டியா அந்த வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருந்திருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்து heroine அப்படியே சோகமா அங்கிருந்து கிளம்பியிருப்பாங்க. ஸோ இப்போ இதை இந்த ஹீரோ கிட்ட சொல்ல உடனே ஹீரோவும் அப்படியா, ஓ இதனால தான் நீ அவனை பிரேக்கப் பண்ணியா அப்படின்னும் போது, பிரேக்கப்பா நான் இன்னும் பண்ணலையே அப்படின்னு heroine சொல்லிட்டு, அம்மா உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் இவன் சொல்றான், எனக்கும் அவளுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு அந்த வேலை பிடிக்கலன்னு நான் கிராமத்துக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு, ஸோ நான் அவளையும் கூப்பிட்டேன் என் கூட வந்துருன்னு. ஆனால் அவன் என்ன சொன்னான்னா, கிராமமா அதெல்லாம் ஒரு ஊரா, அந்த கிராமத்துக்குள்ள போய் மனுஷன் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமா பேசிட்டா, அதனால தான் நானும் பிரேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஃப்ரெண்டு பொண்ணு அப்படியே தலை தெறிக்க ஓடி வரா. கையில ஒரு இந்த ஒயின் பாட்டிலையும் வச்சிருக்கிறா. இங்க வந்து இன்னைக்கு என்னுடைய ட்ரீட் தான், ஏன்னா அந்த மேனேஜர் இருக்கான்ல, நான் பேங்க்ல வேலை பார்க்குற மேனேஜர், அவன் வந்து வேற பிரான்ச்சுக்கு மாறிட்டான் அப்படின்னு சந்தோஷமா சொல்ல, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நைட்லையும் அப்படியே நிலா வெளிச்சத்தை பார்த்து மூணு பேரும் உட்காந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துடுறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம heroine வந்து யோசித்து பார்க்குறாங்க, இவ்வளோ நாள் ஹீரோயினுடைய பாய் ஃப்ரெண்ட் கிட்ட என்ன பேசணும்னு தெரியாம இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால சரி இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கால் பண்ணி, இங்க பாரு நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல போறேன்ற மாதிரி சொல்ல தயங்கி தயங்கி பேசுறத பார்த்ததுமே அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து கண்டுபிடிச்சிடுறான். என்ன பிரேக்கப்பா அப்படின்னு கேட்டதும், ஆமா இனிமேல் நான் சிட்டிக்கு வரவேணான்னு தெரியல, எனக்கு இந்த கிராமமே பிடிச்சிருக்குது அப்படின்னும் போது, இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நீங்கள் வரவே வேணாம், அங்கேயே இருந்துக்கோ, பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் கடைசியாக மியூச்சுவலாக பேசி பிரிஞ்சிட்றாங்க. ஸோ இப்படி இருக்க அடுத்த நாள் நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டு பொண்ணும் வெளியில ஷாப்பிங் போகிறாங்க. அந்த டைமில் நம்ம heroine பிரேக்கப் பண்ணதும் இவளுக்கு தெரிய வர, என்ன நீ உன்னுடைய பாய் ஃப்ரெண்டை பிரேக்கப் பண்ணிட்ட போல, அது போக ஹீரோ மேலே லைட்டாக கண்ணு வச்சிருக்கியோ, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல அப்படியே முழிக்கிறாங்க heroine. எனக்கு தெரியும் எல்லாம், நீ ஹீரோவை ரூட்டு விட்டுற தானே, அவனை மட்டும் கரெக்ட் பண்ண அவ்வளோதான் பொழந்துருவேன், அவனுக்கும் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது heroine வந்து சரி ஓகே நம்ம ஒரு டீல் பண்ணிக்கலாம், என்னன்னா அவனுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அதை அவனே சூஸ் பண்ணிக்கிட்டோம் சரியா அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி நம்ம ஹீரோ வரான். கூடவே பிரேக்கப் பண்ண அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கிறாங்க. அவ்வளோதான் போச்சு, இந்த ரெண்டு பேரும் மிரண்டு போறாங்க. இதுதான்டா பசங்களே நம்பக்கூடாது, எக்ஸு கூட பிரேக்கப் பண்ணாலுமே சுத்திட்டு இருப்பானுங்க அப்படின்னு ஹீரோயினுடைய ரூம்ல உட்காந்து ரெண்டு பேருமே புலம்பி பேசிட்டு இருக்க. ஸோ சந்தோஷனாலும் வருத்தம்னாலுமே இங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட தானே செய்வாங்க. அதே மாதிரி சரி வா நம்ம சமைச்சு வழக்கம் போல சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சரி நான் தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறா. ஒரு சூப் தான் வைக்கிறா. மிளகா பூண்டு அதுக்கப்புறம் அது கூடவே இந்த பீன்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்பவே காரமாக வந்து இந்த சூப் வைக்கிறா. ஏன் இவ்வளோ காரமாக வச்சிருக்கிற, அவன் மேலே கோவத்துக்கு இப்படியா காமிப்ப அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டு பையன் வந்துடுறான். அதான் ஹீரோ வந்துட்டான். வந்து என்ன என்ன விட்டுட்டு சாப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது heroine வந்து அம்மா உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தோமே அவள் எங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்திருந்தா, என்னை பார்க்கணும் போல இருந்துச்சான், ஆனால் நான் அவகிட்ட சொல்லிட்டேன் எனக்கு இன்னொரு பொண்ணை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவளை நான் போய் வழி அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷமே வருது. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணால் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இலையுதிர் காலம் வருது. ஸோ உடனே நம்ம heroine என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மலை மாதிரி இடத்துக்கு போய் அந்த இடத்துல இந்த நட்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பிறக்கிட்டு வந்து அதை பாயில் பண்ணி ஒரு இதில் ஊற வைக்கிறாங்க. ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதையே எடுத்து அப்படியே ஸ்வீட்டாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது நம்ம ஹீரோடைய தோட்டத்துக்கு போய் பார்க்குறா. அங்கே பார்த்தா ஏகப்பட்ட இந்த ஆப்பிள் வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே இங்கே பாரு உன்னுடைய காட்டில் மழை தான் எப்படி விளைஞ்சிருக்குது பாரு, ஸோ இதெல்லாம் பறித்து விற்று பணக்காரன் ஆயிடுவ, அதுக்கப்புறம் என்னெல்லாம் மறந்துடுவ தானே அப்படின்னும் போது, அப்படின்னா நீ வேணா ஆப்பிள் பறிக்க வரியா, உனக்கு நான் சம்பளமா ஒரு மூடை நெல் தரட்டுமா அப்படின்னதும், என்னது பறிக்க வரணுமா, ஆல்ரெடி எனக்கு நிறைய வேலை இருக்குதுப்பா, என்னுடைய ஆன்ட்டி இதில் போய் நான் அந்த புல்லெல்லாம் பிடுங்கணும், அடுத்த சீசன் வேற வருது இல்லையா, ஸோ அதுக்கு நிறைய சேர்த்து வைக்கணும், ஸோ நான் ஒரே பிஸி அப்படின்னும் போது, என்னதான் பிஸியோ, உன்னால ஒரு முடிவு கூட தெளிவாக எடுக்க முடியல, நீ என்ன பிஸியா இருப்ப அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து நைஸாக சொல்ல, அதாவது தெரியாம தான் சொல்லியிருந்திருப்பான். ஆனால் நம்ம heroine வந்து இதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இன்ன வரைக்குமே நம்ம heroine வந்து ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கல இல்லையா, சிட்டிக்கு போகணும், இங்கே இருக்கணும், அங்கே போகணும் அப்படின்ற மாதிரியான முடிவு தானே எடுத்திருப்பாங்க. அதனால ஹீரோ சொன்னது அப்படியே கஷ்டமா இருக்கும். சோகமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து பயங்கரமாக மழை பெய்யுது, காற்றுலாம் பலமாக அடிக்குது. ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்க்க வராங்க. ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அந்த ஆப்பிள் வந்து கீழே விழுந்து கிடந்திருக்கும். நேற்று பயங்கரமாக காற்று அடிச்சது இல்லையா, அதனால எல்லாம் கீழே விழுந்து டேமேஜ் ஆயிருக்கும். உடனே heroine பார்த்து எல்லாமே நஷ்டமாக இருக்குமே, ஸோ கஷ்டப்படாத, இதெல்லாம் சரியாகிறோன்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை நான் எந்த ஒரு கஷ்டமுமே படலை, ஏன்னா நான் இது வந்து எனக்கு பிடிச்சி பண்ணுறேன், அது போக இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஸோ நஷ்டம் ஆகுறதுலாம் எனக்கு ஒரு பாடம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு ஆப்பிளை பறித்து நம்ம heroine கிட்ட கொடுக்குறான். இங்கே பாரு, நேற்று நடந்த ஒரு பெரிய புயல்ல இருந்து தாண்டி இது தப்பிச்சு இருந்திருக்குது, ஸோ இந்த ஆப்பிள் மாதிரி தான் நீயும் இருக்கணும், ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கணும், எதை பார்த்துமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அதை யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் நிறைய பழங்கள்லாம் கிடக்கும். அதெல்லாம் பறிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து அதை அப்படியே வச்சு அப்படியே காய வைக்கிறாங்க. அந்த டைம்ல ஹீரோயினுக்கு அவளுடைய அம்மாவுடைய ஞாபகம் வருது. ஸோ என்ன ஆயிருக்குன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினுடைய அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது heroine வந்து, அம்மா நான் வந்து சிட்டிக்கு போக போறேன், எனக்கு சிட்டிக்கு போகணும் போல ஆசையா இருக்குது, எவ்வளோ நாள் தான் இந்த ஊர்லயே இருக்க போறோம், ஸோ சிட்டிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிட்டிக்கு போய் என்னம்மா பண்ண போறேன், இங்கேயே இருக்கலான்ற மாதிரி அம்மா சொல்லியிருந்திருப்பாங்க. இல்லை நான் சிட்டிக்கு போவேன், நான் காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன், கண்டிப்பாக அங்கே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்திருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கும் அம்மா கிட்ட சொல்லாமலேயே நம்ம heroine வந்து கிளம்பி போயிருப்பாங்க. ஸோ இதனால தான் அன்னைக்கு தான் நம்ம ஹீரோயினுடைய அம்மா வந்து அந்த லெட்டரை எழுதியிருப்பாங்க. ஸோ என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நீ சிட்டிக்கு போகிறதுக்காக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு போறல, ஸோ கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் நீ பாஸ் ஆகிடுவ, சிட்டிக்கும் போயிடுவேன். ஸோ இந்த டைமில் தான் நான் என்னுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்ற நினைக்கிறேன். சின்ன வயசுலேயே நான் கல்யாணம் பண்ணதுனால எனக்குன்னு எந்த ஒரு ஆசையுமே நான் நிறைவேற்றினது கிடையாது. அது போக உன்னுடைய அப்பா இறந்து போனதுக்கப்புறம் உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன், உனக்கான ஒரு அடித்தளத்தை நான் அமைக்கணும்னு நினச்சேன். இப்போ ஒரு மரம் வந்து பெருசாக வளரணும்னா அதை சின்ன செடியிலேருந்து நம்ம பாதுகாத்தாகணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் உன்னை வந்து நல்லா பாதுகாத்துக்கிட்டேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மரத்தோடைய வளர்ச்சியை யாருமே கட்டுப்படுத்த முடியாதுல்ல, அதே மாதிரி தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில நீ சொந்தமாக முடிவெடுக்க கற்றுக்கிட்ட, அதை நினச்சி எனக்கு சந்தோஷம். அதே மாதிரி தெளிவான முடிவு நீ எப்போதுமே எடுக்கணும், உனக்கு உறுதுணையாக நான் எப்போதுமே இருப்பேன். ஸோ இப்போ நான் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்ற போக போகிறேன். இந்த வயசான காலத்தில் எனக்கு என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அம்மா எங்கே போனாலுமே உன்னை பார்த்துட்டு இருப்பேன். என்னதான் இருந்தாலுமே இந்த ஊர் தான் எனக்கு தொடக்க புள்ளி. ஸோ நான் இங்கேருந்து போனால் திரும்பியுமே நான் இந்த இடத்துக்கு வந்துடுவேன். உன்னை நினச்சும் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அது போக நீ இந்த வீடு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபார்ம், இது எல்லாமே தான் எனக்கு லிட்டில் ஃபாரஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதியிருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம heroine இப்போ தான் பார்க்குறாங்க. அதாவது கசக்கி போட்டதை எடுத்து இப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மாவை இப்போ தான் புரிஞ்சிருக்காங்க. உடனே டக்குன்னு அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறா. அம்மா என்னை மன்னிச்சிருங்க, இத்தனை நாள் நான் உங்களை புரிஞ்சிக்கல. சின்ன வயசுல கூட நம்ம அந்த நட்ஸ் பறக்க காட்டுக்குள்ளே போனோம். அப்படி நான் நட்ஸ் பறக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நீங்கள் காணாமல் போயிட்டீங்க. நான் ரொம்ப ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் பின்னாடி இருந்து நீங்கள் வந்து நான் என்ன பண்ண போறேன்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அதே மாதிரி தானே இப்போவும் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுமா. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில தெளிவான முடிவு எடுக்கல தான், ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், எதையும் பார்த்து பயப்பட மாட்டேன். என்னுடைய முடிவு என்னன்றதை நான் பார்த்துட்டேன். ஸோ நான் இந்த வீடு இந்த ஃபார்ம் தான் உங்களுடைய லிட்டில் ஃபாரஸ்ட்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி என்னுடைய லிட்டில் ஃபாரஸ்ட் என்னன்றதை நான் அமைச்சிட்டு நான் உங்ககிட்ட வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருக்கமான லெட்டர் எழுதி, அது போக இன்னொரு லெட்டரில் யார் இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க அந்த கோழியையும் இந்த டாகியையும் இந்த ஃபார்மையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே சியோலுக்கு கிளம்புறாங்க. அதாவது சிட்டிக்கு கிளம்பி அவள் முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருந்துச்சு இல்லையா, ஸோ அதனால ஒரு தெளிவான முடிவு எடுத்து கிளம்பி போயிருப்பாங்க. இங்கே நம்ம ஹீரோ வந்து அடுத்தது வீட்டுக்கு வரான். இந்த லெட்டரை பார்க்குறான். ஸோ லெட்டரை பார்த்துட்டு பரவாயில்ல இப்போ அது ஒரு முடிவு எடுத்திருக்காளே அப்படின்னு சந்தோஷப்படுறான். அது போக அந்த கோழி இங்கே இந்த ஃபார்மெல்லாம் நம்ம ஹீரோ தான் டேக் கேரும் பண்ணிக்கிறான். அதே டைமில் இங்கே நம்ம heroine பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வராங்க. அவளுக்கு பிடிச்சது என்னது, சமைக்கிறது தானே. அதனால ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் அப்படியே குக்காக ஜாயின் பண்ணுறா. நல்லா சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறா. அப்படியே அந்த சீசனும் முடியுது. அடுத்த சீசனில் தான் நம்ம heroine வந்து வீட்டுக்கே வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தா அவளுடைய அந்த வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அந்த பயிரிட்ட வெங்காயமும் நல்லா விளைஞ்சிருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து அவிச்சு உள்ளே உள்ளதை அப்படியே வெளியே எடுத்து போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த ஆனியன் அதுக்கப்புறம் நிறைய இந்த ஸ்டஃப் மாதிரி வச்சு சூப்பராக ஒரு டிஷ் சமைக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தா நாய் வந்து இருக்குது. ஹே டாகி நீ எப்போ வந்த அப்படின்னு வந்து பார்க்கும்போது அங்கே நம்ம ஹீரோ தான் கையை காட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோ தான் வந்து விட்டுருக்கிறான் போல, heroine வந்து இருக்கிறத தெரிஞ்சதும். ஸோ இப்படி கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு இல்லை ஊரை பார்த்து, சரி ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி போகிறத தான் நம்ம ஸ்டார்டிங் சீனில் பார்த்துருப்போம். ஸோ அப்படி நல்லா அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக வீட்டுக்கு வராங்க. வீட்டோடைய கதவை திறந்துட்டு இருக்குது. நாயும் பார்த்து யாரையோ குலைச்சிட்டு இருக்குது. ஸோ யாரோ வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லி நம்ம heroine பார்க்குறாங்க. அவங்கள பார்த்து இது வரைக்கும் இல்லாத சந்தோஷத்தில் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஸோ யார் வந்திருப்பான்றதை காமிக்கல, ஆனால் நம்ம எடுத்துக்க வேண்டியதான் யார் வந்திருப்பா, ஹீரோயினுடைய அம்மா தான் வந்திருப்பாங்க. ஸோ கடைசியில் heroine ஒரு தெளிவான ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்து அவளுடைய லிட்டில் ஃபாரஸ்ட்டையும் அமைச்சிக்கிட்டான்ற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.